கடந்த சனிக்கிழமை இஸ்ரேலிய கைதிகள் ஆறு பேரை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் விடுவித்திருந்தது. இந்த ஆறு பேருக்கு பதிலாக அறுநூற்றி இருபது பேர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று இருந்த நிலையில இந்த அறுநூற்றி இருபது பேரும் இஸ்ரேலுடைய வெஸ்ட் பேங்க்ல மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஆஃபர் சிறைச்சாலையிலிருந்து தான் விடுவிக்கப்பட இருந்தார்கள். திடீரென Israel இவர்களை விடுவிப்பதை நிறுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை Israel ஒருபோதும் விரும்பவில்லை, எனவே அவர்களுடைய விடுதலையை சர்வதேசம் உறுதிப்படுத்த வேண்டும். பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த முதல் கட்டத்தை சரியாக நிறைவேற்றாவிட்டால், இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் எங்களுடைய அறுநூத்தி இருபது பேரும் விடுதலை செய்யப்படாவிட்டால் கண்டிப்பாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்கள் வரமாட்டோம், எந்தவித தேவையையும் நாங்கள் பூர்த்தி செய்ய மாட்டோம், பணைய கைதிகளில் யாரையும் விடுதலை செய்ய மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு அதிரடியாக அறிவித்திருக்கிறார்கள். இதனை நாங்கள் மத்தியஸ்தர்களுக்கும் சொல்லிவிட்டோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். கத்தாருக்கும் சொல்லிட்டோம், ஈஜிப்துக்கும் சொல்லிட்டோம், மற்ற அரபு நாடுகளுக்கும் இந்த தகவல் போய்விட்டது. எனவே அவர்களுடைய ஆட்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் எங்கள் மக்களை அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும். இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியையும் சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன மக்களில் அனைத்து பிரிவுகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய, பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தால் சொல்லுங்கள், அவர்களிடத்தில் நாங்கள் ஆட்சியை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு முப்பத்தி ஏழாவது நாளாக இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் பார்க்க இருக்கிறோம். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஐநூற்று ஏழு நாட்களாக இன்றைய நாள் நிறைவு பெறுவதை நாம் அறிவோம். இந்த நிலையில காசாவிலும் வெஸ்ட் பேங்கிலும் பல சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை நகரங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். துல்கரேம், அதே போன்று தூபாஸ் பகுதிகளிலையும் ஜெனின் அகதிகள் முகாம் பகுதிகளிலையும் அகோரமான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய டேங்குகள் அந்த பகுதிகளில் மேலும் விரிவாக்கத்தை செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய மெர்காவா டேங்குகள் வெஸ்ட் பேங்கினுடைய ஜெனின் பகுதிகளில் களமிறக்கப்பட்டிருக்கிறது. மெர்காவா டேங்குகள் ஊடான தாக்குதல்களை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற அதே நேரம் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரும் பதிலடி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான சூழல்ல எழக்கூடிய மிக முக்கியமான கவலை என்னன்னு சொன்னா, காசா போன்று வெஸ்ட் பேங்க்கும் மாற்றப்படுமா என்கிற கவலை தான் இப்பொழுது மிக முக்கியமானதாக உருவாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நேரத்தில் மூத்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அதிகாரிகள் இன்றைய தினம் பெல்ஜியத்தினுடைய தலைநகர் பிரசல்ஸ்ல Israel உடைய வெளியுறவு அமைச்சரை சந்திக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நாடுகளுக்கும் Israel உக்கும் இடையில இந்த யுத்தத்தினூடாக பலகட்ட பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஐரிஷ் நாடுகள் தொடர்ந்து Israel உக்கு எதிரான தங்களுடைய நிலைப்பாட்டை முன்னெடுத்து வருகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பல நாடுகள் ஐசிசி என்று அழைக்கப்படக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டினுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு கையெழுத்திட்டிருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கிற நேரத்தில் இந்த நாடுகளுக்கான பயணத்தை பெஞ்சமின் நெத்தன்யாகு மேற்கொள்கிற போது கண்டிப்பாக அது நெத்தன்யாகுக்கு எதிரானதாக அமைந்து விடும் என்கிற காரணங்களாலையும் இன்றைய தினம் பெல்ஜியம்ல நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தில் Israel உடைய வெளியுறவு அமைச்சரும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மூத்த அதிகாரிகளும் சந்தித்து இது தொடர்பாக பேச இருக்கிறார்கள். அத்தோடு காசாவினுடைய அடுத்த கட்ட விவகாரமும் அதிலே பேச்சுவார்த்தைக்கு உட்படுத்தப்பட இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே போன்றுதான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அடிக்கடி காசா பகுதிகளில் மீண்டும் இணையதளங்களை துண்டிக்கிறது, இணைய கட்டமைப்பை துண்டிக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. ஒன்றரை ஆண்டுகளாக நடைபெற்ற காசாவினுடைய யுத்தத்தின் போது சுமார் ஆறு தடவைகளுக்கு மேலாக இணையதள துண்டிப்பை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செய்திருந்த நிலையில தான் தற்போது மீண்டும் இதே காரியத்தை அவர்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். மத்திய கிழக்கு நாடுகளில் எந்த பகுதிகளிலும் இல்லாத ஒரு அச்சுறுத்தலாக காசாவிலே இது மாறியிருக்கிறது. காசாவிலே என்ன நடக்கிறது, அங்கு நடைபெறக்கூடிய அநியாயங்கள் என்ன என்பதெல்லாம் அல் ஜசீரா உள்ளிட்ட தொலைக்காட்சிகள் ஊடாகவும் சுயாதீனமாக சமூக வலைதளங்கள் ஊடாகவும் தான் இந்த உலகத்திற்கு தெரிய வந்திருந்த நிலையில தற்போது சீஸ்பயர் யுத்த நிறுத்தம் நடைமுறையில் இருக்கும் போது அதை சீர்குலைக்கும் விதமாக இணையதள கட்டமைப்பை துண்டிக்கிற பணியில் Israel ஈடுபடுகிறது என்கிற குற்றச்சாட்டுக்கள் இன்றைக்கு பாலஸ்தீன தரப்பிலிருந்து முக்கியமாக முன்வைக்கப்பட்டிருப்பதையும் நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நிலையில தான் அறுநூற்று இருபது பாலஸ்தீன மக்களை விடுவிக்காமல் தடுத்து வைத்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். கடந்த சனிக்கிழமை இஸ்ரேலிய கைதிகள் ஆறு பேரை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் விடுவித்திருந்தது. இந்த ஆறு பேருக்கு பதிலாக அறுநூற்று இருபது பேர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று இருந்த நிலையில இந்த அறுநூற்று இருபது பேரும் Israel உடைய வெஸ்ட் பேங்க்ல மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஆஃபர் சிறைச்சாலையிலிருந்து தான் விடுவிக்கப்பட இருந்தார்கள். திடீரென Israel இவர்களை விடுவிப்பதை நிறுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை Israel ஒருபோதும் விரும்பவில்லை, எனவே அவர்களுடைய விடுதலையை சர்வதேசம் உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பேச்சாளர்களில் மிக முக்கியமான ஒருவராக கருதப்படக்கூடிய பசாம் நாயிம் அவர்கள் இன்றைக்கு அல் ஜசீராவோடு நடைபெற்ற ஒரு உரையாடலில் பேசுகிற போது என்ன சொல்றார் என்று சொன்னா, Israel தற்போது மீண்டும் மீண்டும் யுத்த நிறுத்த விதிமீறலில் ஈடுபட்டு வருகிறது. யுத்த நிறுத்தத்தினுடைய விதி பிரகாரம் நாங்கள் அவங்களுடைய பணைய கைதிகளை விடுதலை பண்ணியிருக்கிறோம். எங்கள் நாட்டினுடைய மைந்தர்களாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுடைய அறுநூத்தி இருபது பேரை விடுதலை செய்வதாக ஒப்புக்கொண்ட அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்திருக்க வேண்டும். ஆனால் மீண்டும் மீண்டும் அவர்கள் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்திகளை நாங்கள் மத்தியஸ்த நாடுகளுக்கு எடுத்து சொல்லி இருக்கிறோம். கத்தாருக்கு, எகிப்துக்கு, இந்த மாதிரியான நாடுகளுக்கு இந்த செய்திகளை சொல்லி இருக்கிறோம். எனவே உடனடியாக அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். போர் நிறுத்த உடன்படிக்கையினுடைய முதல் கட்டத்தின் அனைத்து நிபந்தனைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்து விட்டோம். ரெண்டு தரப்பும் போர் நிறுத்த உடன்படிக்கைகளை பூர்த்தி செய்யணும். அந்த அடிப்படையில் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அவர்களுடைய அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்து விட்டார்கள். முப்பத்தி ரெண்டு பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள். ஆனால் Israel அறுநூற்றி இருபது பேரை விடுதலை செய்வதை தவிர்த்து வருகிறது. அதே போன்று நாட்டுக்குள் காசாவுக்குள் வரக்கூடிய மனிதாபிமான உதவிகள், உணவு, தண்ணீர், அதே போன்று மருத்துவ தேவைகள், இவற்றுக்கும் அவர்கள் தடைகளை ஏற்படுத்தி வருகிறார். அதே நேரம் உள்ள வர தேவையாக இருக்கக்கூடிய புல்டோசர் போன்ற கனரக இயந்திரங்களுக்கும் இதுவரைக்கும் அவர்கள் முறையான அனுமதியை கொடுக்காமல் தவிர்த்து வருகிறார்கள். எனவே இவற்றையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த முதல் கட்டத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சரியாக நிறைவேற்றாவிட்டால், இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் எங்களுடைய அறுநூத்தி இருபது பேரும் விடுதலை செய்யப்படாவிட்டால் கண்டிப்பாக அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்கள் வரமாட்டோம், எந்தவித தேவையையும் நாங்கள் பூர்த்தி செய்ய மாட்டோம், பணைய கைதிகளில் யாரையும் விடுதலை செய்ய மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு அதிரடியாக அறிவித்திருக்கிறார்கள். இதனை நாங்கள் மத்தியஸ்தர்களுக்கும் சொல்லிவிட்டோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். கத்தாருக்கும் சொல்லிட்டோம், ஈஜிப்துக்கும் சொல்லிட்டோம், மற்ற அரபு நாடுகளுக்கும் இந்த தகவல் போய்விட்டது. எனவே அவர்களுடைய ஆட்களை விடுதலை செய்ய வேண்டும் என்றால் எங்கள் மக்களை அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பஸ்ஸாம் நாயிம் அவங்க தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜனவரியில இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தது. இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் நாங்க எங்க தரப்புல எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணிருக்கிறோம். ஆனா நெத்தன்யாகுவும் அவருடைய அரசாங்கமும் இந்த ஒப்பந்தத்தை நாசப்படுத்துவதிலேயே முனைப்பாக இருக்கிறார்கள். சமாதான உடன்படிக்கை நடைமுறையில் இருக்கும் போதே நூற்றுக்கு மேற்பட்ட காசாவினுடைய அப்பாவிகளை அவர்கள் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவே சர்வதேச சமாதான விதிமுறைகளுக்கு நேரடியாக மீறுகிற செயல்பாடாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு வரவேண்டிய தேவைகளை நிவர்த்திக்காமல் அவற்றை தடுத்து கொண்டு வருகிறார்கள். இதுவெல்லாம் தொடர்ந்தும் அவர்கள் செய்யக்கூடிய அப்பட்டமான மீறல்களாக இருக்கிற நேரத்தில் தான் இதை அவர்கள் முழுமைப்படுத்தாவிட்டால், முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் அவர்கள் சரியாக நடந்து கொள்ளாவிட்டால் கண்டிப்பாக இரண்டாம் கட்ட சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்கள் செல்ல மாட்டோம் என்பதை மிக தெளிவான வார்த்தைகளில் சொல்லிக் கொள்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பஸ்ஸாம் நாயிம் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய செய்தியில் சொல்லியிருப்பதை நம்ம பார்க்க முடியும். அது மட்டுமல்லாம இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியையும் சொல்லியிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன மக்களில் அனைத்து பிரிவுகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய, பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பு இருந்தால் சொல்லுங்கள், அவர்களிடத்தில் நாங்கள் ஆட்சியை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் காசாவை வழிநடத்துவதில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன பங்கு வகிக்கப் போகிறது என்ற கேள்விக்குத்தான் அவர் இந்த பதிலை கொடுத்திருக்கிறார். நாங்கள் அக்டோபர் ஏழுக்கு முன்பதாகவே காசாவினுடைய அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய யார் இருந்தாலும் அவர்களிடத்தில் ஆட்சியை ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று பலமுறை சொல்லியிருக்கிறோம். இது ஒரு ஒற்றுமையான அரசாங்கமாக இருக்க வேண்டும், தொழில்நுட்ப ரீதியிலான டெக்னாலஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும். இப்படியான ஒரு அரசாங்கமாக இருந்தால் அவர்களிடத்தில் நாங்கள் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாரு. ஆனால் உண்மையை சொல்ல போனா காசாவுக்குள்ள காசாவினுடைய அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கும் விதமாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை தாண்டிய எந்த ஒரு அமைப்பும் கிடையாது. அதையும் மனதில் வச்சு தான் வசாம் நாயும் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இவங்க தான் இருக்கிறாங்கன்னு யாரை காட்டினாலும் அவர்களால் பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவம் செய்ய முடியாது என்பது மிக தெளிவான விவகாரமாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அல்லாத எந்த ஒரு ஆட்களும் காசாவை ஆளுவது அசாத்தியமானது என்பதும் மிக தெளிவாக தெரியக்கூடிய விவகாரம். அந்த நிலையில தான் இன்றைக்கு ஜெனின் பகுதிகளில் ஜெனின்ல இருக்கக்கூடிய ஜெனின் பெட்டாலியன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. குறிப்பாக சிலாத் அல் ஹரித்தியா பகுதிகளில் இன்றைக்கு நடைபெற்ற தாக்குதல்களில் வெடிகுண்டு தாக்குதல்களை Israel மீது பாலஸ்தீன விடுதலை ராணுவம் நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. அதிலே பல இஸ்ரேலுடைய ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்பதோடு துப்பாக்கி சூட்டுக்கும் இலக்காகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் எத்தனை பேர் இப்படியான நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளிவரவில்லை. அது வெளிவருகிற போது அவற்றையும் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் எந்த விதமான கருத்துக்களையும் அரபு நாடுகள் இந்த அறுநூத்தி இருபது பேர் தொடர்பாக தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். அறுநூற்றி இருபது சகோதரர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும், ஒப்பந்த பிரகாரம் அவர்கள் இன்னும் விடுதலை செய்யப்படவில்லை. அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்கிற நம்பிக்கையில் காசாவினுடைய மக்கள் இருக்கிறார்கள். அரபு நாடுகளுடைய தலைமைகள் இது தொடர்பாக எந்த விதமான பதிலையும் சொல்லாமல் இருப்பதும் இந்த நேரத்தில் மிக பெரும் ஒரு குறைபாடாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.